அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Cuddalore kitchen. Hi friends, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நாங்களும் நல்லா இருக்கோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கோதுமை கேக்கு தான் செய்ய போகிறேன். அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்திங்கன்னா நம்ம வந்து அவன் இல்லாமல் நம்ம வந்து ஒரு அடிக்கனமான இந்த மாதிரி பழைய பேன் இருந்துச்சுன்னா இதை வந்து நம்ம வந்து லோ ஃப்ளேமில் வச்சு ஹீட் பண்ணிக்கலாம் ஒரு பத்து நிமிஷம். மேலே வந்து பார்த்திங்கன்னா இந்தமாரி ஒரு ஸ்டாண்ட் வச்சுட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் ஒரு பத்து நிமிஷம் இதை ஹீட் பண்ணிடலாம். பார்த்திங்கன்னா நான் வந்து கேக் செய்கிறதுக்கு இதேமாரி அலுமினிய இந்தமாரி ஒரு கப் தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சமாக ஆயில் ஊற்றிட்டு நம்ம எல்லா பக்கமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிடலாம். அப்படியே தடவி எடுத்துக்க வேண்டியதுதான். நீங்கள் இதுக்கு பதில் நெய் கூட போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் நான் வந்து ஆயில் தான் ஊற்றுறேன். இதை பார்த்திங்க பார்த்திங்கன்னா நான் ஃபுல்லாக ஆயில் போட்டு ஃபுல்லாக அப்படி தடவி விட்டுட்டேன். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் இதில் வந்து கோதுமை மாவு போட்டுட்டு இதையும் பார்த்திங்கன்னா நம்ம எல்லா பக்கமும் அப்படி ஈவனாக கை வச்சு தடவாதீங்க, இந்த மாதிரி எல்லா பக்கமும் படுற மாதிரி ஃபுல்லாக இப்படி சுற்றிலும் நம்ம வந்து எல்லா பக்கமும் இந்த கோதுமை மாவு படணும். பார்த்திங்கன்னா நான் இப்போ ஈவனாக இந்த கோதுமை மாவை இப்படி எல்லா பக்கமும் தடவிக்கிட்டேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த கப்பால் ஒரு கப் கோதுமை மாவு, அதே அளவுக்கு பார்த்திங்கன்னா வெல்லம் நான் சேர்க்குறேன். ஃபஸ்ட்டு வெல்லத்தை கொட்டிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பால். இது ரெண்டையும் பார்த்திங்கன்னா நல்லா கலக்கிட்டு இதை வந்து நல்லா கட்டி இல்லாமல் நம்ம நல்லா இந்த மாதிரி ஒரு விஸ்கு வச்சு நல்லா இதை நல்லா கரைச்சி நம்ம வடிகட்டிக்கணும். ஏன்னா இதில் வந்து தூசு இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா இதை நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கரைச்சி வடிகட்டிக்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நான் இந்தமாரி ஒரு பவுலில் கோதுமை மாவு சலித்து எடுத்து வச்சுருக்கேன். சலிச்சிட்டேன் இந்த கோதுமை மாவு. இது வந்து பேக்கிங் பவுடர், இதை ஒரு ஸ்பூன் போடுறேன். ஒரு கால் ஸ்பூன் பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, அதாவது ஆப்பச்சோடா தான், அதுவும் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக உப்பு, சால்ட் உப்பு. பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ். இப்போ வெண்ணிலா எசன்ஸ் இல்லைன்னா கூட நீங்கள் ஏலக்காய் பவுட்ரு சேர்த்துக்கலாம். இப்போது வெல்லமும் பாலும் மிக்ஸ் பண்ணி இதில் கரைச்சி வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நான் இதில் வடிகட்டிக்கிறேன். இப்போ இதை கொஞ்சம் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
பார்த்திங்கன்னா நான் இப்போ நல்லா கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டேன். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறேன். இது வந்து நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் அது மாதிரிலாம் எதுவும் சேர்த்துறாதீங்க. நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற ரீஃபைண்ட் ஆயில் சேருங்க. உங்களுக்கு தேவைப்பட்டால் நெய் கூட சேர்த்துக்கலாம். ஆயில் ஊற்றியாச்சு. அதையும் சேர்த்து நான் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நம்ம கரைச்சி வச்ச வெல்லமும் பாலும் சேர்த்து கரைச்சி வச்சுருக்கு. இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வெல்லத்துக்கு பதில் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா எல்லா பொருளும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். ரொம்ப தண்ணி ஊற்றிடாதீங்க. தண்ணி ஊற்றினீங்கன்னா வேகிறதுக்கு ரொம்ப லேட்டாகும். இந்த பதத்தில் இருக்கணும் அப்படியோ. இப்போ வந்து நம்ம மாவு ஊற்றிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த ஸ்டேஜில் இருக்கணும் மாவு. ரொம்ப தண்ணி கலந்துடாதீங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா ஊற்றி வச்சு இப்போ வந்து இப்படி வந்து எல்லா பக்கமும் இப்படி தட்டி விட்டால் அது வந்து ஈவனாக வரும். பார்த்திங்கன்னா நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஹீட் ஆகிடுச்சி. நான் வந்து இந்த மாதிரி வச்சுட்டேன். இதுக்கு மேலே பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு கட்டி இதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி போட்டு நான் வைக்கிறேன். ஏன்னா இதுக்கு தகுந்த மூடி இல்லை, இந்த பேனுக்கு தகுந்த மூடி. அதுக்காக இதை மாதிரி ஒரு இது வச்சு நான் மூடி போட்டுட்டேன். இப்போ கொஞ்ச நேரம் இருக்கட்டும். பார்த்திங்கன்னா நான் ஒரு ஆஃப் அன் ஹவர் கழித்து இதை ஓப்பன் பண்ணியிருக்கேன். இப்போ இது மேலே பார்த்திங்கன்னா நான் கொஞ்சமாக நட்ஸு சேர்க்குறேன். இது வந்து பார்க்குறதுக்கும் அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்காக தான் இது ஒன்லி ஆப்ஷன் தான். நீங்கள் தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பிள்ளைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் இதேமாதிரி செஞ்சு கொடுத்தா, அதனால தான். கேக் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடுச்சி அல்ஹம்துலில்லாஹ். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி கத்தி வச்சு குத்தி பார்த்துடலாம். ஒட்டலை ஒட்டி இருந்துச்சுன்னா கொஞ்ச நேரம் வேக வச்சுருக்கலாம். கரெக்டாக ஆகிடுச்சி. இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் அப்படியே கொஞ்சம் நேரம் ஆறட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம்.
பார்த்திங்கன்னா இது மாதிரி கத்தி வச்சு இந்த ஓரத்தெல்லாம் இப்படி இப்படி பண்ணுங்கள். பண்ணால் தான் அது கரெக்டாக அப்படி கவுத்து போடும்போது அது கரெக்டாக வந்துடும். அப்படியே இது பார்த்திங்கன்னா நான் வந்து கவுத்து போட்டுக்கிறேன் நான். ஆ சூப்பராக வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக அருமையாக வந்திருக்கு கேக்கு. பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக அருமையாக வந்திருக்கு கேக்கு. அப்படியே ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்குது கேக்கு. ரொம்ப சூப்பராக அருமையாக வந்திருக்கு. மாஷா அல்லாஹ். நீங்களும் வந்து உங்கள் வீட்டில் இதுமாரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.